இனப்படுகொலையினால மே 18 வந்து நாம் தமிழர் கட்சி தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டம்னு இந்த முறை கோயம்புத்தூர்ல கொடிசியா திடல்ல தான் நடக்க போகுது. ஒவ்வொரு முறையும் நமக்கு எது பெரிய சிக்கலா இருக்குன்னா, ஒரு பக்கம் இந்த அனுமதி பெறுறது, இன்னொரு பக்கம் பொருளாதாரம் தான். இந்த முறையும் ஒரு பெரும் பொருட்செலவு தேவைப்படுதுங்கிறது எல்லாரும் உணர்ந்ததுதான். என்னுடைய பங்களிப்பை நான் செலுத்திட்டேன். அது போல நீங்களும் உங்களுடைய பங்களிப்பை செலுத்துனீங்கன்னா மிக சிறப்பா இருக்கும். இது வந்து திரள் நிதி கட்சின்னு கிண்டல் செய்யற ஆட்கள்லாம் உண்டு. திரள் நிதி வாங்குறது தப்பு இல்லை, மக்கள் பணத்தை திருட்டுத்தனமா திருடுறது அதுதான் தப்பு. அதை செஞ்சுட்டு அவன் வெக்கமே இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தமிழர்களுக்கான அரசியல் பேரெழுச்சி பெறணுங்கிறதுக்காக ஒவ்வொரு தமிழரும் அவங்களோட பங்களிப்பை செலுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை திரள் நிதியில செலுத்துறது எந்த பிழையும் இல்லை. இது வந்து வீட்டுக்கான உரிமை கேட்கிற ஒரு கூட்டம் இல்ல, இது நாட்டுக்கான உரிமையை கேட்கிற கூட்டம். அப்போ நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் இதுல பங்களிப்பு இருக்கு. இது எங்க செலுத்தலாம்னா donate.naamtamilar.org அப்படின்னு போட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த இணையதளம் வரும். அந்த இணையதளத்துல போனீங்கன்னா தமிழ் இன பேரெழுச்சி பொதுக்கூட்டம்னே இருக்கும். அதுல வந்து நீங்க உங்க பங்களிப்பை செலுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களால இயன்ற பங்களிப்பை கட்டாயம் செலுத்துங்கன்றதை நம்ம இது வழியா சொல்லிக்கிறோம்.